கதை எழுதும்போது அஹ், பெரிய ஒரு ஹீரோ வச்சு தான் மைண்டில் எழுதியிருக்காரு. ஸோ அந்த ஒரு ஹி- பெரிய ஹீரோ பண்ணக்கூடிய அனைத்து விஷயங்களும் நமக்கு நம்பி ஒரு ப்ரொடக்ஷனில் சொல்லி இவரை வச்சு படம் பண்ணலான்னு அந்த ப்ரொடியூசர் ஏற்றுக்கிட்டு அந்த டைரக்டரும் வந்து நம்பி நம்மக்கிட்ட அந்த வாய்ப்பு அளித்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி Santhosh sir. Rajan sir, thank you so much. இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு, என்னை நம்பினதுக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ அந்த வேலையை நான் கரெக்டாக செஞ்சுருக்கேன்ற மனப்பூர்வம் நான் நம்புகிறேன். ஆஹ் அதே மாதிரி ஹீரோயின் ஷஹானா ஆஹ் தமிழுக்கு புதுசு. ஒரு செகண்ட் அது ஏஷியானெட் சேனலாக சூர்யா டிவி ஆன் ஆன மாதிரி ஆகிப்போச்சு தமிழ். ஆஹ் ரொம்ப சந்தோஷம். ஸோ மேற்கொண்டு குட் லக். எல்லா படங்களும் நீங்கள் அட்டன் பண்ணோம். சுனில் சார், ஆஹ் சேவகர், ஆஹ் எல்லா இடத்துலையும் எல்லா ஒரு டவுன் அப்பார்ட்மெண்ட்டாக ஒரு இடங்கள் வில்லேஜ் எங்கே எடுத்தாலும் பார்த்தோன்னா சேவை செய்கிற குரூப் நிறைய பேர் இருப்பாங்க. ஒரு ஒரு இடத்துல ஒரு வாலிப சங்கம் இருக்கும். ஒரு ஒரு செட் ஆஃப் அஞ்சு பேர் இருப்பாங்க பசங்க. அவங்க கண்டிப்பாக அதில் ஒரு